இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல இந்த திவாகர்ன்றவன் பொம்பளை கேஸ் வாங்கிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போயிடுவான் என்று வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு மிஞ்சியது என்னமோ ஏமாற்றம் தான். ஆனா இப்போ ஒரு மேட்டர்ல இந்த திவாகர்ன்றவன் வசமா சிக்கியிருக்கான். ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியிலயும் போக போறான். என்ன மேட்ரு அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த திவாகர்ன்றவன் காலையில இருந்தே சட்டை போடாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கிங்கினி மிங்கினு ஆட்டிக்கிட்டு இருந்தான். இவனை யாருமே எதிர்த்து கேள்வி கேட்கல. கனி மட்டும் சட்டை இல்லாம திரியிறது அநாகரிகம் அப்படின்னு பதிவு பண்ணாங்க. இவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேமராக்கு முன்னாடி போய் நின்னும் சட்டை இல்லாம இப்படி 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 அப்படின்னு காட்டிக்கிட்டு இருந்தான். சரி, ஏன் இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம உற்று பார்க்கும் போது தான் தெரிய வந்தது. வசூல் ராஜா படத்துல கமலஹாசன் அவர்கள் ராகிங் சீன் அப்ப தன்னுடைய சட்டையை கழட்டிட்டு தன்னுடைய கட்டுமஸ்தான உடம்ப காட்டுவாரு. இவனுக்கோ பாடி போடுற அளவுக்கு பாடி தொங்கி போயிருக்கு. இந்த தொங்கி போன பாடியை அவன் யாருக்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரியல. இதை பார்த்து காண்டான கானா வினோத் இவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேமரா முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் போதே பாட்டு பாடி இவனை வெறுப்பேத்தி அந்த பெர்ஃபார்மன்ஸை பண்ண விடாம தடுத்தாரு. சரி, கானா வினோத் இருக்கிற வரைக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அவன் நம்மளை வச்சு செய்வான், நம்ம பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில இருக்கிற கேமரா முன்னாடி போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு இவன் வெளியில போய் பாடியை காட்டிக்கிட்டு இருந்தான். அப்படி காட்டிக்கிட்டு இருக்கும் போது தான் வீட்டு தலையான பிரவீன் ராஜ் வர்றான். பிரவீன் ராஜுடைய வேலை என்ன அப்படின்னா, எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டிருக்கணும், மைக்கு போட்டிருக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கான். அவன் ஒரு கமாண்டோ மாதிரி இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். தன்னைத்தானே கமாண்டோ என்று நம்பிக்கொண்டிருக்கான். அப்ப திவாகர்கிட்ட நீங்க யூனிஃபார்ம் போடல, யூனிஃபார்மை போடுங்க அப்படின்னு சொல்லி அவன் பண்ணிக்கிட்டு இருந்த பெர்ஃபார்மன்ஸை போய் இவன் குறுக்கால நின்று மறைக்கிறான். கேமரால கை வச்சு தடுத்துட்டான். அதுல ட்ரிகரான இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் கடுமையான வாக்குவாதங்கள்ல பிரவீன் ராஜ் கிட்ட ஈடுபடுறான். இதே கமருதீன் கிட்டயோ கானா பாலா கிட்டயோ பண்ணா அவங்க காயடிச்சு விட்டுருவாங்கன்னு இவனுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் என்ன பண்றான், பிரவீன் ராஜ் ஒரு புள்ள பூச்சி, அவன் ஒரு டம்மி பாவா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எகிர்றான். எகிர்னது மட்டும் பிரச்சனை இல்லைங்க, அவனை பிசிக்கலா அசால்ட்டும் பண்ணியிருக்கான். அவனுடைய கைய இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் கிழிச்சு விட்டான். நெகம் பட்டு அந்த இடம் ஃபுல்லா கிழிஞ்சு ரத்தம் வந்து அதுக்கு இவன் மருந்து போட்டிருக்கான். அதை கேமரா முன்னாடி பிரவீன் ராஜ் பதிவும் பண்ணியிருக்கான்.
எவ்வளோ ஒரு அந்த மனுஷனுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் சொல்ல சொல்ல ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நான் தலை வந்து சொல்கிறேன், அப்போவும் அவர் பேச்சு கேட்காம இங்கே பாரு அப்போ கிழிச்சு விட்டார். அப்போ இங்கே இவ்வளோ தூரம் பாரு, உள்ள நான் லிட்ரலாக ஒயிட் ஸ்கின் பார்த்தேன். அப்போது லிட்ரலாக அந்த ஒயிட் அப்படியே பார்த்தேன் நான். அப்படியே கிழிச்ச உடனே நான் கிழிச்ச உடனே ஹே இதெல்லாம் காயமான், பட் இப்படி பார்த்தா அந்த ஒயிட் அப்படியே தெரியுது.
டே பிரவீன் ராஜ், நீ பதிவு பண்ண வேண்டியது யாருக்கிட்ட தெரியுமா? விஜய் சேதுபதி அவர்கள்ட்டையும் பிக் பாஸ் கிட்டையும். மாறாக இந்த பிரவீன் ராஜ் தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட, பேபி எனக்கு அடிபட்டுருச்சு பேபி, என்ன நெகத்தை வச்சு கிழிச்சிட்டாங்க பேபி, இவ்வளவு வயலண்டா அவர் நடந்துக்குவார்னு நான் எதிர்பார்க்கல பேபி.
மற்றபடி I'm fine அப்போ இதுவே நீ இருந்தானே எப்படி சொல்லியிருப்பல, எப்போ அம்மோ புள்ளி கந்தா என்னமோ ஆச்சு அதெல்லாம் சொல்லியிருப்பேன். But I am fine baby.
அவன் மூஞ்சியும் மொகர கட்டையும். டேய், அவன் பண்ணது பிசிக்கல் வயலன்ஸ்ரா. ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டிய விஷயம்டா அது. இதை நீ விஜய் சேதுபதி கிட்டையும் பிக் பாஸ் கிட்டையும் தான்டா ரிப்போர்ட் பண்ணணும். பிக் பாஸ் பாருங்க, இந்த இடத்துல என்ன கிழிச்சிருக்கான், எனக்கு ரத்தம் வந்திருக்கு, நான் மருந்து போட்டிருக்கேன், இவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து வெளியில அனுப்புங்க, இவன் இருக்கிறது ஆபத்து அப்படிங்கிறத தாண்டா நீ பிக் பாஸ் கிட்ட சொல்லியிருக்கணும். மாறாக அவன் ஒய்ஃபு கிட்ட ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான். அவங்க எங்கேயோ உட்காந்து டிவியில ஒன்ன பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களால என்னடா பண்ண முடியும்? இப்ப கமருதீன் கைய ஓங்கிட்டான், அசிங்கமா பேசிட்டான், 18+ கண்டென்ட் போட்டுட்டான் அப்படின்னதுக்கே அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும்னு ஒரு குரூப் சொன்னாங்களா இல்லையா? இப்ப இந்த திவாகர்ன்றவன் ஒருத்தனை அத்துமீறி தன்னுடைய கையை வச்சு கிழிச்சிருக்கான். ஏண்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வாக்குவாதங்கள் வரும், சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். எப்படி ஒருத்தனை நெகத்தோட நீங்க இருக்க விடுறீங்க? ப்ராப்பரா நெகத்தெல்லாம் கிளீன் பண்ணணும். காலில் இருக்கிற நகமோ கையில இருக்கிற நகமோ ஒரு மாறி இருக்காது. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா டாஸ்க் விளையாடுறாங்க. அப்ப கண்ணையோ வாயையோ மூக்கையோ குத்தி கிழிச்சிருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால ப்ராப்பரா நெயில் கட் பண்ணுங்க அப்படின்றத கூட சொல்லாம என்ன புடுங்குற வேலை இந்த பிக் பாஸ்ன்றவங்களுக்குன்னு நான் கேட்கறேன். அப்ப கையில அவன் நகம் வச்சிருந்தாதான் அந்த இடத்துல இவ்வளோ பெருசா வந்து கிளியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த பிரவீன் ராஜ்ன்றவனுக்கு கை பலாப்பழம் மாதிரி பொளந்து போச்சு. அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப திவாகரை ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணுமா இல்லையா? ஆமா, இது 100% பிசிக்கல் வயலன்ஸ். நீ பேச்சுவார்த்தை நடத்துற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா கை மீறி ஒருத்தரை நீ அட்டாக் பண்றது, கை நீட்டி அடிச்சாதான் தப்பாடா? நகத்தை வச்சு கிழிச்சா தப்பு இல்லையா? கடிச்சா தப்பு இல்லையா? உதச்சா தப்பு இல்லையா? இது எல்லாமே தப்பு தான். இது எல்லாமே பிசிக்கலா ஒருத்தரை ஹார்ம் பண்றது தான். இந்த பிரவீன் ராஜ்ன்றவன் மேல நமக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. இவன் வீட்டு தலையா வந்து பதவி ஏத்ததுல இருந்து அவன் பண்ற ரூல்ஸ் ரெகுலேஷன், மிலிட்ரி ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் பண்றது கிரிஞ்சா இருக்கு. அவன் பார்க்க சைக்கிள கேவலமா தான் இருக்கு. அவன் கேவலமானவேன்றதுக்காக அவனை என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அப்ப நியாயமான கேள்வியை அவன் முன் வச்சிருக்கான். நீ சட்டை போடு, யூனிஃபார்ம்ல இரு அப்படின்னு சொல்றான். சட்டை போட்டு சட்டை போடாம திரியறதே அநாகரிகம். அதுல நீ கேமரா முன்னாடி கேமரா முன்னாடி போய் நின்னு நின்னு பதிவு பண்றதுக்கான காரணம் என்ன? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய எல்லா பெண்கள்ட்டையும் இவன் சில்மிசம் பண்ணி பார்த்துட்டான், அத்துமீறி பார்த்துட்டான், அந்த பெண்கள்கிட்ட என்னென்னமோ பிட்டு போட்டு பார்த்துட்டான். யாரும் இவனுடைய வலையில சிக்கின மாதிரி தெரியல. இந்த திவாகரு நம்மள கேமரா வாயிலாக வெளியில பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட நம்மளுடைய கட்டுமஸ்தான பாடியை காட்டி மயக்கிடலாம் அப்படின்னு இவன் ஒரு பகல் கனவு கண்டுகிட்டு பாடியை எல்லார்ட்டையும் காட்டுறானாமா. டேய், அங்க என்னடா இருக்கு? முதல்ல நீ அம்மனமா அவுத்து போட்டு நின்னா பாக்குறதுக்கு நீ என்ன மன்மத குஞ்சாடா? இவனை கூட்டிட்டு போய் காயடிச்சு விட்டா என்னன்னு நான் கேக்குறேன். பிக் பாஸ் டீம் இதுக்கு மேல என்ன பண்ணணும்? பொம்பளைங்க கிட்ட அத்துமீறி இருக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்கிறான், சில்மிஷம் பண்ணியிருக்கிறான், மோந்து பார்த்துருக்கிறான், இப்ப பிசிக்கல் வயலன்ஸ்லயும் ஈடுபட்டிருக்கிறான். தன்னோட நெகத்தை வச்சு இன்னொருத்தனோட கையை கிழிச்சு அது பலாப்பழம் மாதிரி பொளந்து போச்சு. இதுக்கு மேல அவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்படி ஒரு மானங்கட்ட டிஆர்பி உங்களுக்கு தேவையாடா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இயல்பாவே எழுதா இல்லையா?
தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த திவாகர் அப்படிங்கிறவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறான். இவன் பெண்கள் விஷயத்துல எப்பவோ ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போக வேண்டிய ஆளு. ஆனா we feel safe with Diwakar அப்படின்னு பெண்கள் எல்லாம் அன்னை தெரசாக்களாக மாறி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு திவாகரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வச்சாங்க. அப்படி இருக்க வச்சதுக்கான பலனை தான் இன்னைக்கு ஆண்கள் அனுபவிச்சுட்டு இருக்கானுங்க. டேய், இவன் பெண்கள்கிட்ட அத்துமீறிட்டான், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுட்டான், முத்தம் கேட்கறான், பக்கத்துல வந்து தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் கண்ணழகிங்கிறான். அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஒரு ஆம்பளைய தன்னுடைய கை விரலில் இருக்கக்கூடிய நகத்தை வைத்து கிழித்து அவனுடைய கை பலாப்பழம் போல பொளந்துருச்சு. இதுக்கும் மேல அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பாம உள்ள வச்சு அவனை என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி இயல்பாவே எழுந்திருக்கு. இந்த கமருதீன் அப்படின்றவன் போன வாரம் கையை ஓங்குனதுக்கு என்ன கிளி கிழிச்சானுங்க. கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு பேசின கும்பல் இப்ப இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி பதிவுகளை போடுமா? இதே யூடியூபர்கள் திவாகருக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுப்பாங்களா? ஏன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா திவாகருக்கும் ஒரு தரப்பு ஆதரவு தெரிவிக்குது. எப்படி கானா வினோத்துக்கு, கமருதீனுக்கு இவங்களுக்கெல்லாம் ரசிகர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி திவாகரையும் ஒரு தரப்பு கண்ணை மூடிக்கிட்டு ஆதரிக்குது. அவங்களுடைய ஆதரவு வேணுன்றதுக்காக யாரும் திவாகரை எதிர்த்தோ திவாகரை பற்றியோ வாய் திறக்கிறது இல்ல. ஆனா நம்ம எந்த விதமான சமரசமும் இன்றி இந்த திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில இந்த பிக் பாஸ் டீம் துரத்தி விடணும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். இந்த வீடியோவை பிக் பாஸ் ரசிகர்கள் விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. அவர் பார்த்ததுக்கு அப்புறமாவது திவாகருக்கு வருகிற வாரம் ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye bye.